वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभा निर्विघ्नं कुरु मे देवा सर्वकार्येषु सर्वदा।
நாம் இப்போ பார்க்க போகிற தலைப்பு வந்து ஒரு 4 டிஃப்ரெண்டான டாபிக். ஆனால் நாலுமே ஒரு மேஜருக்குள்ளே இருக்கும், ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய டாபிக் தான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அது இது எல்லாருக்கும் தெரியும். பட் ரிலவெண்ட்டாக இது எப்படி இருக்குதுன்றதும் பார்க்கலாம். நம்ம பேச போகிற டாபிக் ஃபஸ்ட்டு என்னென்னா, கர்மா, விதி, ஜாதகம், பரிகாரம். இது நாலுமே பார்த்திங்கன்னா நிறையா கான்ட்ரவர்சியான தலைப்பு தான். கர்மா இருக்குதுன்னுவாங்க, விதி இருக்குதா இல்லையா, ஜாதகம் உண்மையா, பரிகாரன்றது பலிக்குமா, உண்மைதானா, பரிகாரம் ஏன் பலிக்க மாட்டுது? ஸோ இதுமாரி ரொம்ப கான்ட்ரவர்சியான டாபிக் தான். ஸோ அதில் நம்ம என்ன இருக்க உண்மை அதை நம்ம பேசுவோம். ஃபஸ்ட்டு வந்து கர்மா. கர்மா அப்படின்னா, கர்மானா ஒரு செயல், கர்மானா ஒரு வினை. நீங்கள் வினைன்னு ஒன்று பண்ணிட்டீங்கன்னா அது பலன்னு ஒன்று கொடுக்கும். இப்போ நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அது ஒரு பலனை போய் சேரும். இப்போ செயலோட விளைவுகள்னு ஒன்று இருக்கும், பலன் விளைவுகள்னு ஒன்று இருக்கும். அதை தான் நம்ம பேசுகிறோம். இப்போ கர்மான்றது ஒரு வினை, அதோட நோக்கம் என்னவாக இருக்குதோ அதுதான் பலனை முழுமையாக சாரும். இப்போ நோக்கத்தின் அடிப்படையில் தான் பலனே இருக்கும் உங்களுக்கு ஆக்சுவலாக. அப்படின்னா நல்லதை நோக்கி நம்ம செய்யப்படுற வினை செயல் எதுவுமே நல்ல பலன்களை கொடுக்கும். நம்மளோட நோக்கமும் நல்லதாக இருக்கும், அதோட எதிர்வினையும் நம்மளுக்கு நல்லதாகவே அமையும். தீமை, ஒருத்தருக்கு கெடுதல் நம்ம செய்கிறோம், ஒருத்தரை நாங்கள் ஏமாத்துகிறோம், ஒருத்தருங்களுக்கு நாங்கள் துரோகம் பண்ணுறோம், ஒருத்தங்க வந்து நயவஞ்சகமாக அபகரிக்கிறோம் அப்படின்னா, நீ அந்த பொருளை அந்த ஒரு செயலை செய்து பலன்ற உனக்கு என்ன பலன் கிடைக்குதோ அதை திரும்ப அதோட எதிர்பலன் உனக்கு வந்து சேர்ந்துடும். அவங்களோட இப்போ பாதிக்கப்பட்டவங்களோட குமுறல் இதெல்லாம் வந்து ஒரு வினையாக, ஒரு எதிர்வினையாக உனக்கு வந்து பிற்காலத்தில் வந்து சேர்ந்துடும். இவ்வளோதான் கர்மா. கர்மான்றது வந்து நீ எந்த இடத்துல விதைக்கிறையோ அந்த இடத்துல நீ அறுவடை பண்ணி தான் ஆகணும். அது வந்து நிச்சயம். இவ்வளோதான் சிம்பிளாக. இன்னும் எளிமையாக சொல்லணுன்னா, ஒரு பேங்க்கில் நீங்கள் ஒரு பணத்தை வந்து சேவிங்ஸாக உழைச்சி உண்மையாக போட்டு வச்சிங்கன்னா அதோட இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் உங்கள் ஆயுள் காலத்தில் நீங்கள் வந்து அனுபவிக்கலாம். அந்த பணம் உங்கள் கஷ்ட காலத்தில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதே நீங்கள் வந்து ஒரு பேங்க்கில் உங்கள் அக்கௌண்ட்டில் கடனை வாங்கிட்டீங்க, லோன் வாங்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் உழைச்சி அந்த கடனை அடைக்கணும், அந்த லோனை முழுசாக கட்டணும், அதுக்கு வட்டி கட்டணும். அதெல்லாம் உங்களுக்கு சிரமமாக தான் இருக்கும், உழைக்கிறது எல்லாமே கொடுக்குறது எல்லாமே. ஸோ எப்பயுமே நம்ம வந்து இந்த கர்மான்றது புண்ணியங்களாக, நல்ல விஷயங்கள் செய்து புண்ணியங்களாக நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லது கிடைக்கும். இதே பேங்க்கில் வந்து நம்ம வந்து பாவங்களாக சேர்த்துட்டோம், ஒருத்தங்களை ஏமாற்றி அதுமாரி பலன்களை அனுபவிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தீவினை தான். நம்மளை பார்த்து 4 பேர் பாவம் இவங்க கஷ்டப்படுறாங்க சொல்கிற நிலைமைக்கு நம்ம போயிடுவோம். கர்மா வந்து நிச்சயமாக உண்டு. இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது உங்களை வந்து சேரும். அது நல்லதோ தீமையோ. சொல்லுவாங்கள்ல, தீதும் நன்றும் பிறர் தரவாரான்ட்டு. ஸோ நல்வினையோ தீவினையோ நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுக்கான பலன் உங்களை வந்து சேர்ந்துடும். அது நிச்சயமாக. நீங்கள் ஒரு கல்லை தூக்கி மேலே வானத்தில் எரிஞ்சிங்கன்னா, ஐயோ மேலே தூக்கி போட்டுட்டோம் அப்படின்ற ஒரு நீங்கள் நினச்சிட்டு கொஞ்ச நாள் கம்முன்னு இருப்பீங்க. போன கல் ரிட்டன் கீழே வந்தே தரும். அது வரத்துக்கான கால அளவில் நீங்கள் வந்து சந்தோஷப்பட்டுக்கலாமே காண்டி நிச்சயம் உங்களை வந்து அடையும். அது நல்லதோ தீமையோ. இதுதான் கர்மா. விதி அப்படின்றது உங்கள் கர்ம பலனுக்கு ஏற்ற மாரியே உங்கள் வாழ்வியல் அமையிறது தான். இப்போ நீங்கள் வந்து பேங்க்கில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வட்டிலாம் வரும். உங்களுக்கு பணம் இருக்க பார்த்து ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஹாப்பியாக அப்படின்னு மூவ் பண்ணுவீங்க. உங்கள் லைஃபே ஈஸியாக இருக்கிற மாரி இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டது வாங்கிக்குவீங்க. உங்களுக்கு மாதம் ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. கொஞ்சம் வாழ்க்கையை வாழ்வதற்கே எளிமையாக இருக்கும். கொஞ்சம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. கேட்குற பொருள்லாம் யார் கேட்டாலும் வாங்கி கொடுக்கலாம். இதே நீங்கள் வந்து சம்பாதிக்கிறத மாதம் கடன் அடைக்கணும்னு வச்சுங்களேன், எப்படி இருக்கும்? உழைச்சி நம்ம கடன் அடைக்கிறோம், நம்ம காசு எடுத்துமே அவங்ககிட்ட கொடுத்துன்னு இருக்கணும், நம்ம அனுபவிக்க முடியல அப்படின்ற கவலை இருக்கும். அதேமாரி தான் நீங்கள் தீவினை செய்தீங்கன்னா அது பல விதங்களில் உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கறது, கடனுக்கு கொடுக்கறது, பிரச்சனைகளை சந்திக்கிறது, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, இதுமாரி தீவினைகளுக்கு தேவையில்லாமல் செலவு பண்ணின்னு உங்கள் பொருளையே உங்களுக்கு மீட்க முடியாமல் அந்த காலங்கள்லாம் கொடுமையாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இதை அனுபவிக்கிற இந்த காலங்கள்லாம் இருக்குல்ல, சந்தோஷத்தையும் தீவினையும் அனுபவிக்கிறோம்ல, கஷ்டங்களையும் அனுபவிக்கிற அந்த காலங்கள் இருக்குல்ல, இது விதிக்குட்பட்டது. ஒரு விதியில் நீங்கள் செய்த வினைகளுக்கு உட்பட்ட ஒரு விதியை நிர்ணயிக்கிறாங்க இந்த பிரபஞ்சம். அந்த விதிகளுக்குள்ளே உங்கள் மதி செயல்படுது. விதிகளோட கட்டுப்பாட்டில் தான் உங்கள் மதியே செயல்படுது. ஸோ அதனால் யாரையும் ஏமாற்றி எதையும் எடுத்துகிட்டு போயிட முடியாது. நீங்கள் என்ன தான் அடிச்சு பிடிச்சி என்ன தான் புத்திசாலி இப்படி யோசிக்கிறேன் அப்படி யோசிக்கிறனாலும் பிரபஞ்சத்தோட கண்ட்ரோலில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. புரியுதுங்களா? மனிதனுக்கு 6 அடி அப்படி இருந்தால் கூட நான் தான் பெரிய ஆளுன்னு நினச்சேன், உங்களுக்கு மேலே மரங்கள் இருக்குது, அதுக்கு மேலே வானம் இருக்குது, அதெல்லாம் உங்களோட பவர்ஃபுல்லு. ஆனால் அது அமைதியாக இருக்குது, மௌனமாக இருக்குது. எப்பயுமே முழுமையாக உணர்ந்தவங்க, மிகப்பெரிய பலம் சார்ந்தவங்கெல்லாம் அமைதியாகவே இருப்பாங்க. இதான் கர்மா, இதான் விதி. இதில் ஜாதகம் எங்கே வருது அப்படின்னா, பிரபஞ்சத்தோட நேரடி தொடர்பில் இருந்த சித்தர்கள், மகான்கள், அந்த காலத்தில் அஷ்டமா சித்திகளை கை கொண்டவங்க, நவகண்ட யோகம் பண்ணவங்க, அவங்க பிரபஞ்சத்தோடைய நேரடி தொடர்பில் இருக்காங்க. சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் இவங்களுக்கு எல்லாமே பிரபஞ்சத்தோட தொடர்பில் இருக்கிறதுனால அவங்க இறைவனோட அந்த ஒவ்வொரு நிலைகளையும் கடந்து இறைநிலை கிட்ட போய் பார்த்து இந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை ஆராய்ந்து அது ஒவ்வொரு வினையின் காரணமாக இத்தனை கிரகங்கள் மூலியமாக மனிதனுக்கு இது வருது, இது நடக்குது அப்படின்றத அவங்க தான் சொல்கிறாங்க. எந்த சேட்டலைட்டும் வச்சில்ல, அவங்க பிரபஞ்சத்தோட நேரடியிலேருந்து தொடர்புலேருந்து மெய்ஞானத்தின் மூலியமாக சொல்கிறாங்க. அவங்க சொல்ல வாய் வழி சொன்னது தான் வாக்கிய பஞ்சாங்கம், ஜாதகம் எல்லாமே. இதில் பரிகாரங்களும் சித்தர்கள் மகான்கள் சொன்னது தான். பரிகாரங்களும் வேறு யாரும் சொல்லில்லை, பரிகாரங்களும் அவங்க சொன்னது தான். அவங்க குறிப்பிட்ட கோயில்கள் தான். அவங்க சொன்ன பரிகார வாய் வழியாக சொன்ன பரிகாரங்கள் தான் நூலில் எழுதப்பட்டு அது இன்றைக்கி காலங்காலமாக நின்றுட்டு வருது. சரி, இந்த ஜாதகம் சொல்கிறீங்க, சித்தர்கள்லாம் எழுதப்பட்ட சொல்கிறீங்க, கட்டங்கள் சொல்கிறீங்க, கிரகங்கள் சொல்கிறீங்க, நட்சத்திரங்கள் சொல்கிறீங்க, எல்லாமே கரெக்ட் தான். வினையின் பயனாக அது அமைதுன்னெலாம் சொல்கிறீங்க. பரிகாரங்கள்லாம் உண்மையாக பலிக்குமா அப்படின்னா, பரிகாரங்கள்லாம் அவங்க கர்ம வினைக்கு ஏற்ற மாரி, குறிப்பாக சனி கிரகம், சனி எப்படி இருக்கார், வலுவாக இருக்காரா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் ராகு கேதுக்கள் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். உங்களுக்கு இறைவனோட அனுகிரகம் குரு இருக்காரா, நல்லா பார்க்குறாரா அவங்கள, இதெல்லாம் பார்க்கணும். இதுதான் என்ன பண்ணணும்னா, நீங்கள் செய்கிற பரிகாரத்தோட டியூரேஷன்ஸ். சில பேர் போன உடனே கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு எடுத்து வச்ச உடனே ஒரு வாரத்தில் வந்து சேஞ்சஸ் ஆகிடும். நான் பார்த்துருக்கேன், நான் கொடுத்துருக்குறேன், அவங்களாம் இருக்கிறாங்க. இப்போது 1 வீக்கில் வந்து கல்யாணமே ஆகாமல் நிச்சயதார்த்தம் ஆகி நின்று போனவங்கெல்லாம் அந்த ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து 1 வீக்கில் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி திருப்பதியில் கல்யாணம் ஆகிருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதுமாரி இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க கோயில்களில் தொண்டாற்றுறாங்க. நான் பார்த்துருக்கேன், அவங்க கோயிலெலாம் பெருக்குவாங்க, க்ளீன் பண்ணுவாங்க, இதெல்லாம் செய்கிறவங்க. அவங்க இந்த தொண்டாற்றுறாங்க. ஒரு வாட்டி என்கிட்ட ஜாதகத்துக்கு வராங்க. அப்போ நம்ம சொல்கிறோம் 1 வீக்கில் அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்குது. ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, தர்மம் தான தர்மம் சேர்ந்து இறை வழிபாட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் வர பார்த்து இறைவன் துணையாக இருந்தாருன்னா இந்த பரிகாரங்கள்லாம் வேலை செய்யும் நிச்சயமாக. அந்த கோயிலுக்கு போனாலும் டக்குன்னு மாறிடும். இல்லை அப்படி இல்லை, அவங்களுக்கு கர்ம வினை அதிகமாக இருக்குதுன்னா அந்த கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வாட்டி போக வேண்டியிருக்கும், இல்லை 9 வாட்டி போக வேண்டியிருக்கும், 10 வாட்டி போக வேண்டியதாக இருக்கும். அங்கே போக போக அவங்க மனம் வந்து அங்கே லைக்க லைக்க அவங்க கேட்குற அந்த கோரிக்கைகள்லாம் வந்து இறைவன் செவி சாய்க்க நிச்சயமாக அங்கேயும் மாற்றம் ஏற்படும். காலம் மாறுபடும், அவ்வளோதான். இதுக்கு நடுவில் அவங்களோட தசாபுத்தி எல்லாமே நிச்சயமாக வேலை செய்யும். இந்த தசையில் இந்த பீரியடில் கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்னு பார்த்தா அப்போ அவங்க கோயில்களுக்கு போகக்கூட முடியாது. புரியுதுங்களா? நம்ம சொல்கிற அந்த கோயில்களுக்கு போனால் பலன் தரும் அப்படின்னா உங்களுக்கு அதிகமான கர்மா இருந்தால் அந்த கோயில்களுக்கே போக முடியாது. அதெல்லாம் விலகி குலதெய்வத்தோட அனுகிரகம்லாம் பெற்று அந்த கோயில்களுக்கு நீங்கள் போக பார்த்து சில பேருக்கு மொதல் வாட்டியே கிளிக் ஆகிடுது, சில பேருக்கு ஒரு 3 வாட்டி ஆகுது, சில பேருக்கு 6 வாட்டி, சில பேருக்கு 8 வாட்டி, சில பேர் 9 வாட்டி. ஆனால் நீங்கள் இறை வழிபாட்டில் அந்த கோயில்களுக்கு போகிற எல்லா பலனும் உங்களை வந்து சேரும் நிச்சயமாக. எதுவுமே வேஸ்ட் ஆகாது.
உங்களுக்கு அந்த டைமில் வந்து உங்கள் கர்ம வினை அப்படின்னு பார்த்து கொஞ்சம் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீவ் ஆகும். அப்போது ஒரு டைமர் பார்த்து நிச்சயமாக அது மொத்தமாக உங்களுக்கு கிடச்சிரும், எதுவுமே வேஸ்ட் ஆகாது. அதனால் கர்மான்றது உண்மை. கர்மாவினோட பலன் அனுபவிக்கிறதுக்காக விதிக்கப்பட்டது தான் விதி. இந்த விதியும் கர்மாவும் ஒரு வினையால் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறது தான் சித்தர்களோட ஜாதகம். பூர்வ ஜென்மத்தில் செய்த வினையின் பயன்தான் சொல்கிறது தான். இந்த ஜாதகத்தில் பாவம் நல்லவர்கள், நல்லது செய்யணுன்ற எண்ணம் கொண்டவங்க துன்பப்படுறாங்க, முற்பிறவி கர்மனால துன்பப்படுறாங்க. பட் ஆனால் இப்போ நல்லா ஒழுக்கமாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களே எதனா காப்பாற்றலாம், அவங்களுக்கு எதனா ஒரு ரெமெடி பண்ணலாம் அப்படின்னு தான் சித்தர்கள் வாழ்வில் சொன்ன பரிகாரங்கள். இது நிச்சயமாக உண்மையாக, நேர்மையாக, ஒழுக்கமாக, சத்தியமாக உள்ளன்போட தான தர்மங்கள் செய்து இறை வழிபாட்டில் இருக்கிறவங்க பரிகாரங்கள் வேலை செய்யுது. அதில் நம்பிக்கை இல்லாமல் ஏதோ ஃபார்மாலிட்டிக்காக பண்ணுறவங்க அந்த கோயில்களுக்கு கூட போக முடியல. ஸோ அதனால் இவ்வளோ தான் ரிலவெண்ட்டாக இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ப்ரீஃபாக சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.